Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட நேம் Aavesham. இது ஒரு கேங்ஸ்டர் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். ஒரு பார்வை, old is gold, suggested movies, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். அதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரியில கேரளாலேருந்து பெங்களூர்ல இன்ஜினியரிங் படிக்கிறதுக்காக பசங்க போறாங்க. அதுல 3 பசங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. இவங்க காலேஜ் ஹாஸ்டல்ல தங்காம பக்கத்துல ஒரு பிஜில போய் தங்குறாங்க. அங்க தங்கிட்டு அவங்க விருப்பம் போல தம்மு தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீடமா இருக்காங்க. காலேஜ் போனா அங்க சீனியர்ஸோட ராகிங் இருக்கு. இதுல குட்டிங்கிற சீனியரும் அவனோட கேங்கும் ரொம்ப பயங்கரமா எல்லாத்தையும் ரேக் பண்றாங்க. இதுல இந்த 3 பேரும் ஒரு டைம் அந்த குட்டி கிட்ட மாட்டிக்க போக ரேக் பண்ணி நைட்டு ஃபுல்லா வச்சு ரூம்ல அடி அடின்னு அடிச்சு வெளுத்து எடுத்துடுறாங்க குட்டியும் அவரோட கேங்கும். இதனால இந்த பசங்க ரொம்ப கோபமாகறாங்க 3 பேரும். ஸோ இந்த 3 பேரும் அந்த சீனியர்ஸை பழி வாங்கணும்னு முடிவு பண்றாங்க. இதுக்காக லோக்கல்ல இருக்க ஏதாவது ஒரு ரவுடியோட சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாரா டெய்லி நைட்டு போய் தேடுறாங்க. ஃபைனலா மயூரிங்கிற பார்ல கேங்ஸ்டரான ஃபகத் ஃபாசிலோட ஃப்ரெண்ட்ஷிப் இவங்களுக்கு கிடைக்குது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Aavesham. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது ஃபகத் ஃபாசில் அவரோட பர்ஃபார்மன்ஸ். அவரை பத்தி நம்ம சொல்ல தேவையில்லை. அவரோட பர்ஃபார்மன்ஸுங்கிறது எப்போதுமே எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் அவர் வழக்கம் போல சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒன்ஸ் அவர் படத்துல என்ட்ரி ஆன பிறகு படத்தை ஃபுல்லா அவரோட கண்ட்ரோல் எடுத்துக்கிறாரு. கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் வரைக்குமே அவரோட ஆதிக்கம் தான் படம் ஃபுல்லாவே இருக்கு. ஸோ அவரோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த படத்துல அவருக்கு ஒரு அடியாளா ஒருத்தர் வரும், ஆம்பன்கிற ஒரு கேரக்டர்ல. அவர் பேர் சஜின் கோபுன்னு நினைக்கிறேன். அவரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பரா இருந்துச்சு. அவர் இதுக்கு முன்னாடி இந்த டேரக்டர் ஜித்து மாதவனோட டைரக்ஷன்ல ரோமாஞ்சர்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துலையும் இந்த சஜின் கோபு ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அந்த படத்துலயும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். இந்த படத்துலையும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் அந்த 3 பசங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. அவங்களும் அவங்களால முடிஞ்ச அளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை இந்த படத்துல கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இவங்க மட்டும் இல்லாம படத்தில் நடித்த எல்லாருமே இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே அப்புறம் கிளைமேக்ஸ். இந்த ரெண்டு விஷயங்களும் சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே எங்கேயுமே போர் அடிக்கவே இல்லை. பகத் ஃபாசில் ஒரு 25 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் வருவார். அதுக்கு முன்னாடி படம் நல்லா தான் போகும், போர் அடிக்காமல். அவர் வந்த பிறகு படம் விறுவிறுப்பு எடுக்க ஆரம்பிக்கும். இன்ட்ரோ பிஃபோர் வர ஃபைட் சீக்வன்ஸ் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் கிளைமேக்ஸ் பற்றி சொல்லணும்னா நல்லாவே இருந்துச்சு. நம்மளோட தேடலுக்கான ஒரு ஆன்சர் கிடைச்ச மாரி கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் ஒரு மாசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்த பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான background music, editing, fight sequence, next ஒளிப்பதிவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக்கை பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோட ஹைப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சரி, காமெடியான மூமெண்ட்ஸ்லேயும் சரி, ஃபைட் சீக்வன்ஸில் மாஸ் மூமெண்ட்ஸ் வரப்பையும் சரி, பேக்ரவுண்ட் மியூசிக்குங்கிற வகையில் இந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒளிப்பதிவு படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருந்தாங்க. ஃபைட் சீக்வன்ஸு பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 3 ஃபைட் சீக்வன்ஸும் நல்லாவே இருந்துச்சு. கிளைமேக்ஸில் வர்றது அல்டிமேட்டுன்னு சொல்லலாம். இந்த 3 ஃபைட் சீக்வன்ஸ்லையும் டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, எடிட்டிங், பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா எனக்கு செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் பிஃபோர் வரைக்குமே படம் சுற்றி சுற்றி ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் லைட்டாக ஸ்லோவாக இருக்க மாதிரி ஃபீல் ஆனிச்சு. இருந்தாலும் பகத் ஃபாசில் அவரோட பர்ஃபார்மன்ஸில் எல்லாத்தையும் மறக்கடிச்சிடுறாரு. நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது, இந்த படத்தில் நிறைய ஃபைட்ஸ் இருக்குது, வெட்டி குத்துற மாதிரி சீன்ஸ்லாம் இருக்குது. ஆனால் எந்த இடத்துலையும் போலீஸ் வர மாதிரி இவங்க காட்டவே இல்லை. இந்த ஸ்டோரி எங்கே நடக்குதுன்னு தெரியல. அடுத்ததாக என்னன்னா, காலேஜ்னாவே தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது அதுதான் சந்தோஷங்கிற மாதிரி வர எல்லா படங்களையும் வர வர காட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த படத்துலையும் கிட்டத்தட்ட அந்த ஃபர்ஸ்ட் 25 மினிட்ஸ் அதுக்கப்புறமும் சரி அந்த காலேஜ் பசங்க தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது சந்தோஷமா எடுத்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. படத்துல எல்லாம் பார்த்து எல்லாம் கெட்டு போக போறதில்ல. இருந்தாலும் இதை மீடியால ரொம்ப அதிகமாக காட்ட வேணாமோ, இதுதான் சந்தோஷம் அப்படிங்கிற மாரி வருங்கால தலைமுறையினருக்கு வந்து காட்ட வேணாமோ அப்படிங்கிற மாரி எனக்கு ஃபீல் ஆனிச்சு. ஸோ இதை ஒரு நெகட்டிவ் கேட்டகரியிலே நான் சொல்கிறேன். ஓவராலாக சொல்லணும்னா உங்களுக்கு மலையாள படங்கள் பிடிக்கும், டார்க் காமெடி பேஸ் பண்ண கேங்ஸ்டர் மூவிஸ்லாம் பிடிக்கும், பகத் ஃபாசில பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படம் எந்த இடத்துலையும் போர் அடிக்காது. ஃபகத் ஃபாசிலோட பர்ஃபார்மன்ஸை இந்த படத்தை ஃபுல்லாக ஹோல்ட் பண்ணுது. படத்தை அவர் தான் தாங்கி நிறுத்துறாருன்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்குன்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் ரொம்ப தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிற மாதிரி சீன்ஸ் இருக்கும். எந்த செக்ஷுவல் கண்டென்ட்டும் கிடையாது. அங்கங்கே வைலன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் ஒன் டைம் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.